எல்லாரும் யூடியூப்ல ஒரு சில அறிவுரைகள் சொல்லுவாங்க. அதுல எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த வழியில எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ரகசியங்கள் நான் சொல்றேன். ஒரு ரகசியம் சொல்றேன், அது போதும். அதாவது கோயில்களுக்கு போனா சாமியை தன்னறியாம, அதாவது இந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு எப்படி தன்னால பேசுவாங்க, அதே மாதிரி சாமி கிட்ட போய் உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, உனக்கெல்லாம் ஈவிரக்கமே இல்லையா, யார்கிட்ட நவக்கிரகன்ட்ட போய் திட்டுவேன். சண்டாளங்களா, டேய் நான் என்னடா கெடுதல் பண்ணேன், எவன் குடியடா கெடுத்தேன், எத்தனை பேர் குடிய கெடுத்தனோ தெரியலையே, வராத கஷ்டம் பூரா எனக்கு வருதே அப்படின்னு சாமியை வந்து திட்டுவேன். அளவுக்கு மிஞ்சி உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு திட்டுவேன். அப்ப ஒரு சில நேரங்கள் அப்படி கண்ணை தொடச்சு பார்ப்பேன், ரத்தம் கித்தம் வருதா, அவ்வளவு கஷ்டம்னு. அப்ப நான் இன்னும் நான் என்ன கேட்பேன்னா, ஹரிச்சந்திர மகாபிரபு ஒரே ஒரு பொய் சொன்னா போதும், நீ சொத்த, அதாவது ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட, நல்லா கவனமா கேளுங்க. ஒரு சிலருக்கு நான் அழுகிறேன் நான் அழுகிறேன் கஷ்டம் கஷ்டம்ங்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப நான் எப்படி அழுதுனோ அது மாதிரி இப்ப எனக்குன்னு வச்சுக்கிறீங்களே, ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட ஹரிச்சந்திரன் சுடுகாட்டுல, அதாவது தன் மனைவியை கொண்டே விற்கிறார். மயன் இறந்து போயிட்டார். எல்லாம் விதி பண்ற சேட்டை தானே. சுடுகாட்டுல கூட நிற்கும் போது அவருக்கு மனசு எப்படி இருக்கு, அப்ப கூட போய் சொல்லலையேங்க. ஆனா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, ஏன் ஒரு கோடி போய் சொல்றிய, நான் தயாரு. யார்கிட்ட? சாமிகிட்ட போய். அதாவது அந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு எப்படி அழுகிறாங்களோ பேசுறாங்களோ அது மாதிரி நான் சொல்றேன். ஒரு கோடி போய் சொல்றதுக்கு நான் தயார் அப்படின்னு. ஆனா விடுவாரா? இறைவன் விடவே மாட்டார். ஏன் விட மாட்டார்? அதாவது ஒரு தங்கத்தை தீயில எந்த அளவுக்கு நெருப்புல வேகுதோ அந்த அளவுக்கு அது பக்குவப்படும். அதே மாதிரி ஆசிரியர், யாராவது ஒரு ஆசிரியர் மாடு மேய்க்கிறவன் வயக்காட்டுல போய் மாடு மேய்க்கிறவனுக்கு போய் இங்க வாடா நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு அடிச்சு சொல்லி கொடுப்பாரா? அடிச்சா போயா நீ உன் அடிக்கு பயந்துக்கிட்டு தானே நான் மாடு மேய்க்க வந்திருக்கேன்னு அவன் சொல்லிடுவேன், நீ போயான்றுவேன். அது மாதிரி தர்மத்துக்கு மாறா வழியில போற எவனுக்கும் கடவுள் போய் நிக்க மாட்டார். யாருக்கு போவாரு? பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் யாருக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தானே அடிச்ச அடிச்சு அடிச்சு எனக்கிட்ட எல்லாம் உரியா மாட்டே. நல்லா பாருங்க, ஆவரங்குச்சி பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தை எழுத்தாப்புல வயக்காடு, ஆவரங்குச்சியை போய் ஒடிச்சிட்டு சொல்லுவாரு. அதே மாதிரி புளி ஆக்க, புளி ஆக்கன்னா அப்படியே அப்படியே சவலு அடிக்கிற அடியில. எதுக்கு இதை வளவளன்னு பேசுறேன் அப்படின்னா காரணம்னு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி புளி ஆக்கிய ஒடிச்சு ஆவரங்குச்சியை ஒடிச்சு கொண்டாந்து வாத்தியார்ட்ட கொடுப்போம். கொடுக்குற எங்களுக்கு தான் முதல் அடி விழுங்க.
படிச்சுட்டு வா, மனப்பாடம் பண்ணு அப்படின்னு குனிய வச்சுக்கிட்டு முதுகிலே அடிப்பாரு. வாங்கி நீங்க வாங்கிருக்கீங்களா வாங்கலையோ, நாங்க வாங்கினோம். அப்ப படிச்ச படிப்பு இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி கொட்டு, டேய் நீ அவனை கொட்டு, நீ இவனை கொட்டு அப்படின்னு நீங்க வாங்கியிருக்கீங்களா, உங்களுக்கு அனுபவம் இருக்கா? அந்த மாதிரி எல்லாம் யாருக்கு கொடுக்குறாங்க? ஆசிரியர் பள்ளிக்கூடத்துக்கு வர்றவனுக்கு தான் கொடுப்பார். அது மாதிரி யார் யார் தர்மம் ஆத்தாடி அவன் பாவம் நம்ம தலையில உட்கார்ந்துரும், அவனுடைய கர்மா நம்ம தலையில உட்கார்ந்துரும், நம்மளுடைய சந்ததிகள் தலையில வந்து உட்கார்ந்துரும்னு யார் யார் நினைக்கிறோமோ அவன்கிட்ட தான் வருவார். பரிச்சை வைக்கிறோம் பரிச்சை வைக்கிறோம்னு அவனை போட்டு பாடாப்படுத்தி கொடுமைப்படுத்தி எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு நடு ரோட்ல பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வர வச்சு அப்ப கூட செக் பண்றார். நடு ரோட்ல பிச்சை எடுக்கிற நிலைமையில கூட செக் பண்ணுவார். என் ஒய்ஃபு மூலியமா இப்ப பொண்டாட்டி புள்ள மூலியமா விடுவார். எப்படி நான் இங்க பே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், இதுவே ஒரு தடுத்துனா இதுகிட்ட போய் ஒருத்தர் கேட்கறாங்க பாருங்க அப்படின்னு அடுப்படிக்கல இருந்து திட்டுவார். ஏன் ஐயா என்ன சொல்றா என் மனைவி என்ன சொல்லுவானா, ஏங்க தோசை பிடிச்சவங்களுக்கு எதுக்குங்க, அதாவது தோசை, அதாவது நம்மளே பிச்சைக்காரனா இருக்கோம், பிச்சைக்காரனுக்கு எப்படி தோசை பிடிக்கும், அதனால நீங்க யார்கிட்டயாவது வாங்குங்க, என்ன மாதிரி வாங்குங்க, ஓசியா சொல்லாதிய, ஓசியா செஞ்சு கொடுக்காதிய அப்படின்னு அந்த மந்திரம் கிந்திரம் நான் நான் என்ன மாதிரி யாராவது புக்குகளையெல்லாம் நேரடியாக காமிச்சிருக்காங்களா? காமிக்காதீங்க, காமிச்சா உங்களுக்கு பத்து பைசா வருமானம் வரும்னு என் பொண்டாட்டி அடுப்படியில இருந்துக்கிட்டு திட்டுவா. இந்த சொல்றேன், அதாவது சாலமன் பாப்பையா என்ன சொல்லுவாரு, அவரு உலக அளவுல பேர் வாங்கினவர். அவர் பட்டிமன்றத்துல என்ன சொல்லுவாரு, என் பொண்டாட்டி என்னைய இங்கே வாரு போ வா அப்படின்னு என் பொண்டாட்டி என்னைய மரியாதை இல்லாம பேசுவா அப்படின்னு பப்ளிக்ல பேசுவார். அதே மாதிரி என் மனைவி என்ன செய்வா, ஏன் அந்த சூழ்நிலையை நான் உருவாக்குறேன், ஏன் இந்த நிலைமையிலையும் நம்மளை விட்டா ஒரு நல்லா பாருங்க, சவால் விடுறேன், என்னால ஒரே நாள்ல ஒரு கோடி ரூபாய் என்னால சம்பாதிக்க முடியும். எனக்கிட்ட இருக்கிற திறமைய ஒரு கிளாஸ் நடத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனையும் ஒரு சாதாரண மனிதனையும் இறைவனா மாற்ற முடியும். அந்த டெக்னாலஜியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவரை யாருமே உலகத்துல செய்யாத ஆராய்ச்சி. இந்த டெக்னாலஜி எல்லாம் வச்சு ஒரே ஒரு நாள்ல என்னால ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். இந்த உலகத்துல யாருமே செய்யாத சாதனையை. ஆனால் அது என்ன தெரியுமா? யமன் வரக்கூடிய வாகனம் எது? என்னை பொறுத்தவரை பணம். சரியா? என்ன செய்யும்? ஆயிரம் லிட்டர் பால் ஒரு லட்சம் ஒரு லட்சம் லிட்டர் பால்ல ஒரு துளி விஷம் விழுந்தா என்ன செய்யும்? அந்த பாலை புறங்க எடுத்து போறோமா? அதே மாதிரி இவ்வளவு வறுமையிலையும் வயசு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வயசு வரைக்கும் வறுமை தீ வறுமை தீயில செத்து செத்து வர்றனா இவ்வளவையும் தெரிஞ்சுக்கிட்டு இதை போய் வித்தனா என்ன ஆகும்? கர்மா வந்து புடிச்சுக்கிறேன்.
வாடா உன்னை தாண்டா தேடுனேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு லட்சம் பால், இத்தனை வருஷமா நான் சேர்த்து வச்ச பால்ல ஒரு துளி விஷம், இந்த ஒரு கோடி ரூபா பணம் வந்து ஒரு துளி விஷம் விழுந்தா என்ன ஆகும்? கெட்டு போயிடும். அதே மாதிரி இறைவன் எல்லா வழியிலையும் மனைவி, மக்கள், என் மருமக எல்லாரும் ஏக்கத்தோட பாக்குறாங்க. அட இவ்வளவு திறமை இருந்து நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே, அட நம்மளுக்காக இல்ல நம்ம பேத்திகளுக்காவது இதை இறக்கப்பட மாட்டேங்கிறாரே அப்படின்பாங்க. இதெல்லாம் இறைவன் வைக்கக்கூடிய பரீட்சை. சரியா? அந்த பரீட்சைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல இருந்து மீள அந்த வழியை விட்டு என்னால போக முடியாது. சோ இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு நேரம் ரம்பமா இருக்கிறேன்னா, எந்த அளவுக்கு வறுமையை தாங்க முடியுமோ தாங்குங்கள். சரியா? இல்ல என்னுடைய புத்தி என்ன, இப்படியாவது இருந்தா மறுபடியும் பிறக்க மாட்டோமா, மறுபடியும் பிறக்க கூடாதா, ஈசன் காலடியில போய் ஒரு தூசியா நம்ம ஒட்டக்கூடாதா, மீண்டும் பிறவா வரம் கிடைக்காதா? என்னுடைய ஆசை என்ன, கோயிலுக்கு கே தினசரி போவேன். பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், நீண்ட ஆயுளும் நல்ல அறிவும் கொடு, உலகம் போற்றும் உத்தமன் பேர் வாங்கு அப்படின்னு தான் நான் இறைவன்கிட்ட கேட்பேன். ஆனா அதுவும் செய்ய மாட்டாரு. காசும் கொடுக்க மாட்டாரு, பணமும் கொடுக்க மாட்டாரு, இந்த பேரும் கொடுக்க மாட்டேங்கிறார். சரி எல்லாம் நன்மைக்கே அப்படின்ட்டு இதே நிலைமை நீங்க வருமா? வர முடியாது. இப்ப நான் எப்படி கேட்டேன், ஆயிரம் பொய் சொல்றதுக்கு தயார்னு. அது நீங்க பொய் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நல்லா பாருங்க, பாயிண்ட்டுக்கு வர்றேன். உங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல இரத்த கண்ணீர் வர, இப்ப ஒருத்தர் பேசினாரு, ஏதோ ஒரு வழியில நான் ஒரு பிசினஸ்ல இறங்கினேன், எண்பது லட்ச ரூபா லாஸு. பாருங்க, எண்பது லட்ச ரூபா லாஸ் ஆகி போயிட்டேன், ஒரு வழி இல்லை, ஏதாவது ஒரு வழியில எனக்கு காப்பாத்துங்க அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்றது, ஒரு பிச்சைக்காரன்ட்ட போய் இன்னொருத்தன் வந்து எனக்கு ஏதாவது தர்மம் பண்ணுங்க அப்படின்னா என்ன செய்யறது? பத்து நாள் பட்டினியா இருக்கிறவன்ட்ட, டேய் பசியில சா மயங்க இருக்கிறவன்ட்ட நீ பத்து பேருக்கு அன்னதானம் பண்றா அப்பத்தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அது மாதிரி. சோ இந்த மாதிரி யார் யார் ஒரு சிலர் கடுமையான பேய் பிணி எல்லாம் வாட்டும், அதையெல்லாம் உங்களால தாங்க முடியலையா? அந்த தாங்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு சின்ன க்ளூ தர்றேன். ஏன் தர்றேன்? நான் அந்த வழியில போறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன். எப்படின்னா, இங்க பாருங்க, இது நல்லா பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? நம்ம ஒரு கையில போடுற ஒரு காப்புன்னு வச்சுக்கிறோங்க. இந்த காப்பு எப்படி இருக்கணும், உங்க இந்த காப்பு எப்படி நீங்க அமைக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் பாருங்க. உங்களுடைய தெருவுல, உங்க ஊர்ல உள்ள உங்களுடைய பரம்பரை ஜோதிடர்கள் யாருக்கிட்டையாவது போய் உங்களுடைய ஜாதகத்தை கொடுங்க. கொடுத்துட்டு நல்லா கவனமா கேளுங்க. உங்களுக்கு குலதெய்வம் ஒரு ஒரு நூறு பேர், நூறு பங்காளி, இருநூறு பங்காளி இருப்பாங்க. ஒரு குலதெய்வம் வந்து ஒ- ஒரே குடும்பத்துல வந்து ஆய ஆயிரம் பேருக்கு ஒரு குலதெய்வம். நல்லா கவனம் வைக்கலுங்க, ஆயிரம் பேருக்கு ஒரு குலதெய்வம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரே ஒரு குலதெய்வம். இப்போ ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்குல்ல, அஞ்சு பேருக்கு ஒரே குலதெய்வம் வராது, ஒவ்வொருத்தருக்கு மாறி மாறி வரும். அந்த குலதெய்வம் எதுன்னு ஜாதகக்காரர்கள்ட்ட கேளுங்க. கேட்டுட்டு அந்த கார யாரு அந்த குலதெய்வம் உங்களை கூட இருந்து காப்பாற்றக்கூடிய குலதெய்வம் ஏதோ உங்க குல, அதாவது உங்க குலதெய்வம் உங்களை கால வாரி விட்டுரும். நல்லா பாருங்க, உங்களுடைய குலதெய்வம் உங்களை கால வாரி விடும். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம் கைவிடவே மாட்டாது. அதை என்ன செய்யணும், இந்த மாதிரி இந்த மாதிரி இதுல இந்த த தளவுல அது அந்த ஜாதகத்துல என்ன குலதெய்வமோ அதனுடைய முகத்தை போடணும். சரியா? அந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க கையில நீங்க போட்டுட்டு எப்படி போடணும், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய சன்னதி. அதே மாதிரி நீங்க எந்தெந்த கோயிலுக்கு போறீங்களோ அந்தந்த கோயில்ல ஒரு உக்கிரமான தெய்வத்தினுடைய பாதத்துல வச்சு இதை வாங்குங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இந்த அச்ச ஐயர்கள் கையில கொடுத்துட்டு பூசாரி கையில கொடுத்துட்டு அந்த பாதத்துல வச்சு எடுத்து நீங்க கையில மாட்டிக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து கயிறு பாதத்துல கயிறு வச்சு சேப்பு கயிறு கட்டுறோம்ல, அதே மாதிரி இதையும் நீங்க கையில அணைஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் எப்படி உங்க கூட காப்பாத்துதோ அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தின் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். அந்த அடிப்படையில இதை நீங்க இதை நான் வந்து இப்ப வெள்ளியில வாங்கினேன், பித்தளையில வாங்க இது பித்தளையிலையோ அல்லது செம்புலையோ வாங்கினா மூவாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வெள்ளி எனக்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். ஆனா பித்தளையில வாங்கிட்டா செம்புல வாங்கினா மூவாயிரமா. காரணம் என்னன்னு கேட்டா பித்தளை வெள்ளியை ஈஸியா உரிக்கிறலாம், ஆனா செம்பை சீக்கிரம் உருக்க முடியாது, அதனால காசு கூட. அதுலயும் இந்த ஆசை எடுக்கணும்ல, ஆசை எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கூட கேட்டாங்க. அடப்போங்கப்பா அப்படின்ட்டு அப்புறம் வெள்ளி இதுகள்கிட்ட செய்யறவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கதறி இதுக்குன்னு தனியா மோல்டு போட்டு ரெடி பண்ணேன். அதே மாதிரி நீங்க கையில காப்பு இந்த மாதிரி குலதெய்வத்தை உங்களுடைய ஜாதகத்தின் குலதெய்வத்தை காப்பா அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை கூட இருந்து காப்பார். சரியா? அந்த அடிப்படையில இதை செஞ்சீங்கன்னா ஓரளவு லைஃப்ல அள்ளி குட்டுன்னு மற்றவங்க மாதிரி சொல்ல மாட்டேன், ஏதோ கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இதே நிலைமை மாற என்னுடைய நிலைக்கு இதை நான் வாங்கிட்டேன். என்ன என்ன செய்யறது? சரி, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம எல்லாரும் சொல்லி சொல்லி வாங்க வாங்க வேண்டிய சூழ்நிலை கடவுளே உருவாக்கிட்டார். அந்த அடிப்படையில நான் வாங்கினேன். முடிஞ்சா நீங்களும் வாங்கிக்கிறீங்க, வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.